இப்போ கிலோ கிலோ ரெண்டு விலை கொடுத்து.
சூரை மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம சென்னைக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். நாங்கள் மார்க்கெட்டில் போய் மீன் முழு மீனாக வாங்கி வெட்டினோம். இது வந்து ஒரு நாள் நான் வாங்கி வச்சதில்லை. இந்த மீன் வித்தியாசமாக இருக்குது, ரத்தமாக இருக்குது. கழுவிட்டு பார்ப்போம். நம்ம நல்லா மீனை கழுவிட்டோம். நல்லா அழகாக நெய் மீன் மாதிரி இருக்குது, பீஸ் பீஸாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பொடியை வெட்டி போட்டுக்குவோம். நம்ம அது கடையில் வாங்கின பொடி தான். இதான் நல்லா கலர் ஆகணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றினாலும் தண்ணி ஊற்றிக்கிறலாம். இது வந்து நம்ம பொரிக்கும் போது பாத்திரத்தில் ஒட்டாது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா நம்ம வேற எதுவும் மாவு எதுவும் போட போகிறதில்ல, இதுவே போதும். இந்த மாதிரி மீன் வந்து நமக்கு மதுரையிலலாம் கிடைக்கிறது இல்லை. நான் வாங்கலை, கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் நான் வாங்கலை. இது சென்னைக்கு வந்ததுனால இந்த மீனை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நல்லா சதையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. குழம்புக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் நான் பொரிக்க போகிறேன். மசாலா தடவி நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தோம். நல்லா மசாலா ஊறி போயிருக்கு. மீன் பூரா நல்லா மசாலா தாரி இறங்கியிருக்கும். இப்போ வந்து நம்ம பொரிப்போம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே வேக வைக்கணும். அடுப்பை அதிகமாக வச்சோம்னா மீன் கருகி போயிடும். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மீனை நல்லா திருப்பி போடுவோம். இந்த மீனுகள்லாம் வந்து இந்த மசாலா வந்து அந்த தொளி பக்கம் ஒட்டாது. ஏன்னா வலுவலுன்னு இருக்கிறதுனால மசாலா வந்து அதில் ஒட்டாம தான் இருக்கும். அந்த மீனுக்குள்ள நல்லா மசாலா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை குறைச்சி வச்சே வைப்போம். இப்போ மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மீனை எடுத்துருவோம். நல்லா முருக வேக வைக்கக்கூடாது இந்த மீனை, ஓரளவு வெந்தா போதும். இல்லைன்னா ரொம்ப வலுவாக இருக்கும். நல்லா அழகா இருக்கும்.
நம்ம மீன் எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்ப சாப்பிட போறேன். முதல்ல கொஞ்சம் மாற்றி சோறு சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து சால மீன், சால மீன் குழம்பு. சால மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சால மீன்னா ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பொரிச்ச மீன் எடுத்து வச்சுக்கிறோம். பொரிச்ச மீன் நல்லா சூப்பராக வந்துருக்கு. குழம்பும் நல்லா இருக்கு. மீனை சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மீன் நான் ஒரு நாள் சாப்பிட்டதில்ல, இப்போ தான் ஃபஸ்ட்டாக சாப்பிட்றேன். மீனில் முள்ளே இல்லை, முள் இல்லாமல் செம்ம டேஸ்ட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது. கிடைச்சா நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ருசியாக இருக்குது, முள் இல்லை. சித்தப்பா கூட.